சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த கதையானது கடந்த 5/10/2025 அன்று மதுரையில் நடந்த சிவபுராண கோட்டு பிரார்த்தனையில் இடைக்காடரால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், அனைவரும் கதைக்குள் செல்வோம்.
ஆதி ஈசனை மனதில் எண்ணி உரைக்கின்றேன் இடைக்காடன். மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் உள்ள ராகு தேர்தல் ஏற்படும் பிரச்சனையை நீக்குவதற்கும் மேலும் வாழ்க்கையில் கடினமான விதிகளை வெல்வதற்கும் திருவண்ணாமலை மற்றும் மதுரையில் சில சூட்சும பரிகாரங்களை கதையின் மூலமாக உரைத்தேன். அதைத் தொடர்ந்து 50 வயதிற்கு மேல் நோய்கள் வராமல் எவ்வாறு தவிர்ப்பது மற்றும் 60 வயதிற்கு மேல் ஆயுளை எவ்வாறு நீட்டிப்பது என்பதற்கும் சில சூட்சும பரிகாரங்களை பிரம்மாவின் அனுமதி பெற்று கதையின் மூலமாக உரைக்கின்றேன். வாருங்கள், கதைக்குள் செல்வோம்.
பிரம்மா தனக்குள் புலம்புகிறார். என்ன சோதனை இது! மனிதர்கள் புண்ணியம் செய்தால் தங்கள் வாழ்நாளை நீட்டிக்கலாம் என்று முருகனும் அருணகிரியும் கூறுகின்றனர். பத்தாததற்கு இந்த நால்வர் வேறு ஆயிரக்கணக்கான பாடல்களை மனிதர்களின் விதி மாறுவதற்கு எழுதி வைத்து சென்று விட்டனர். மனிதர்களுக்கு இவ்வாறு விதியை மாற்றும் வழியை காண்பிக்கலாமா என்று திருவண்ணாமலைக்கு சென்று ஈசனிடம் முறையிட்டும் ஒன்றுமாகவில்லை. சரி, மதுரைக்குச் சென்று மீனாட்சி அம்மையிடம் முறையிடுவோம் என்று பார்த்தாலும் அங்கு ஈசன் இறந்தது போல் விளையாடி என்னுடைய வாக்கை பொய்யாக்கி திருப்பி அனுப்பிவிட்டார். சரி, இதற்கு மேல் திருக்கடையூர் சென்று அபிராமி அன்னையை சந்தித்து ஏதாவது உதவி கேட்போம்.
பிரம்மனும் விரைவாக ஓடி திருக்கடையூர் வந்து சேர்ந்தார் அபிராமி அன்னையை சந்திப்பதற்காக.
அபிராமி அன்னையும் பிரம்மரே, என்னை இவ்வளவு தூரம் வந்துள்ளீர்கள், என்ன விஷயம் கூறுங்கள்.
தாயே அபிராமி, மனிதர்களின் விதியை நிர்ணயிப்பவன் நான். ஆனால் இன்று என் பதவிக்கு சோதனை வந்துவிட்டது. மனிதர்கள் தங்கள் விதியை மீறி நீண்ட ஆயுள் பெறுவதற்கு முருகனும் அருணகிரியும் போதாக்குறைக்கு நால்வர் பெருமக்களும் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடி அவர்கள் விதியை மாற்ற வைக்கின்றனர். இதைக் கண்டு நான் திருவண்ணாமலையில் ஈசனிடம் முறையிட்டும் ஒன்றும் ஆகவில்லை. சரி, மதுரை சென்று மீனாட்சி அம்மையிடம் முறையிடுவோம் என்று பார்த்தால் ஈசனும் என்னை அங்கிருந்து துரத்தி விட்டான். ஆகவே தங்களைக் கண்டு முறையிட வந்துள்ளேன்.
அதைக் கேட்ட அன்னையும், சரி பிரம்மரே, நான் இப்பொழுது காலனை அழைக்கின்றேன். நீர் அவருக்கு ஒரு மணி நேரத்தில் மரணிப்பது போல் விதியை எழுதும். அதன்பின் நடப்பதை வைத்து நான் கூறுகிறேன்.
அப்போது அன்னையின் அழைப்பை கேட்டு காலனும் அங்கு வர பிரம்மா காலன் விதியை ஒரு மணி நேரத்தில் இறக்குமாறு மாற்றி அமைத்தார். ஆனால் காலனோ பிரம்மா குடித்த நேரத்தில் மரணிக்காமல் கடும் கோபத்துடன் அனைத்தையும் அழிக்க ஆரம்பித்தான். அவனின் கோபத்தை கண்ட பிரம்மாவும் பயந்து நடுநடுங்கினர்.
பிரம்மாவும், ஐயோ, நான் இவனுக்கு எழுதிய விதியும் பொய்யாகிவிட்டதே, இவன் வேறு இவ்வளவு கோபத்தில் இருக்கிறானே, அன்னையை சென்று சரணடைவோம்.
அன்னையும் பிரம்மனை பார்த்து, பிரமரே, கவலைப்படாதீர். என்னை சரணடைந்தவரை எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து காப்பது என்னுடைய கடமை. காலனை என்னுடைய காலிலே நான் வைத்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஒன்றுமாகாது என்று அன்னையும் காலனை தன் காலில் வைத்துக் கொண்டார்.
அதைக் கண்ட பிரம்மன் அபிராமி அன்னை வணங்கி, தாயே, தக்க நேரத்தில் நீர் என்னை காப்பாற்றி விட்டீர், மிக்க நன்றிகள் அன்னையே என்று கூறினார்.
அன்னையும் பிரம்மரே, இதிலிருந்து தங்களுக்கு என்ன புரிகின்றது?
அன்னையே, தாங்கள்தான் கூற வேண்டும்.
பிரம்மரே, என்னை சரணடைந்தவரை நான் காப்பது என்னுடைய கடமை. அதாவது தற்போது தங்களை காத்தது போல.
இதைப்போல என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு விதியில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி அவர்களின் விதியை மாற்றி அருள் புரிவதே என் கடமையாகும். அதுவே தர்மமும் ஆகும். இந்த தர்மத்தைத்தான் முருகரும் அருணகிரியும் மற்றும் நால்வர் பெருமக்களும் உங்களுக்கு உணர்த்த முற்பட்டார்கள். ஆனால் உங்களுக்குத்தான் புரியவில்லை. ஆணவத்தால் என்னால் மட்டுமே விதியை மாற்ற முடியும் என்று கூறிக்கொண்டு ஊர் ஊராக சுற்றி இங்கே வந்து உள்ளீர்கள். தற்போதாவது நீங்கள் நடந்ததை உணர்ந்து ஆணவத்தை விட்டு ஒழித்து திரும்பச் சென்று உங்கள் படைப்புத் தொழிலை தொடங்குங்கள்.
பிரம்மனும் அபிராமி அன்னை கூறியதை கேட்டு நடந்த செயல்களை நினைத்து தனக்குள் வருந்தி தன் ஆணவத்தை விட்டொழித்து அன்னையிடம் மன்னிப்பு கேட்டு படைப்புத் தொழிலை கவனிக்க சென்றார். அபிராமி அன்னையும் இன்றளவும் 60 வயதிற்கு மேல் 3 மாதத்திற்கு ஒருமுறை தன்னுடைய ஸ்தலத்திற்கு வந்து யாரெல்லாம் அபிராமி அந்தாதி ஓதி அன்னையை வணங்குகின்றார்களோ அவர்களின் வாழ்நாளை அபிராமி அன்னை நீட்டித்து அவர்களுக்கு விதியில் இருக்கும் சவால்களையும் மாற்றுகிறார்கள். அப்போது திடீரென காலனும் அன்னை கொடுத்த வரத்தை கேட்டு திரு அண்ணாமலை சென்று ஈசனிடம் 60 வயதிற்கு மேல் இருக்கும் மனிதர்களை நான் அழித்து விடுவேன். மேற்கொண்டு அவர்கள் ஆயுளை 60 வயதிற்கு மேல் இறையருளால் நீட்டித்தால் 50 வயதிலேயே அவர்களுக்கு நோய்களை கொடுத்து 60 வயதில் அவர்களது உயிரை எடுத்து விடுவேன் என்று கூறிவிட்டு வந்துவிட்டார். ஈசனும் சிரித்தபடி அதை கேட்டுக்கொண்டார்.
அப்போது இடைக்காடர் உரைத்தார், மனிதர்கள் தங்கள் விதியை மாற்றுவதற்கு திருவண்ணாமலை சென்று முத்தை திரு எனும் திருப்புகழை பாடி பின்பு திருவாசகத்தையும் ஓதியபடி கிரிவலம் வர வேண்டும். அதன்பின் மதுரைக்குச் சென்று விநாயகரை மீனாட்சியை வணங்கி பின் சொக்கநாதரை வழிபட்டு அதன்பின் எல்லாம் வல்ல சித்தரை தியானித்து வந்தால் கடினமான விதிகளும் நீங்கும். ஆயுளை நீட்டிப்பதற்கு 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறை திருக்கடையூர் சென்று அபிராமி அன்னை வழிபட்டு அபிராமி அந்தாதி ஓதி வந்தால் வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டு விதியில் உள்ள சவால்களும் நீங்கும். ஆனால் இங்கு காலன் உரைத்த சவாலை ஜெயிக்க, அதாவது 50 வயதிலேயே நோயை கொடுப்பேன் என்று கூறியுள்ளான். அது ஜெயிப்பதற்கு 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கும் விபூதி மற்றும் சந்தனம் ஆகியவற்றை வீட்டிற்கு எடுத்து வந்து வீட்டில் தினமும் பூஜைகள் செய்து ருத்ராட்சத்துடன் முதல் நாள் இரவு நீரில் இட்டு மறுநாள் காலை தொடர்ச்சியாக அருந்தி வந்தால் சில நோய்களும் நீங்கும், ஆயிலும் நீட்டிக்கப்படும். இவ்வாறு 3 ஆலயங்களுக்கும் சென்று மேற்கூறிய சூட்சும பரிகாரத்தை செய்து வந்தாலே மனிதர்கள் தங்கள் விதிகளுள்ள கடுமையான சவால்களை சந்தித்து இறையருளால் வெற்றி பெறலாம். இந்த பரிகாரங்களை கூட நான் பிரம்மாவிடம் அனுமதி பெற்று வந்தேன், உங்களிடம் உரைக்கின்றேன். இவை எப்படி இருக்க நீங்கள் எப்படி ராகு கேதுகளை ஜெயிப்பீர்களா? இல்லை உங்கள் கடினமான விதியை மாற்றுவீர்களா? இல்லை உங்களது ஆயுளை நீட்டிப்பீர்களா? என்ன செய்யப் போகிறீர்களோ? உங்களை பார்த்தால் நீச்சல் தெரியாத ஒருவனை கிணத்தில் தள்ளிவிட்டது எப்படி தவிப்பானோ அவனைப் போல் இருக்கிறீர்கள். இருப்பினும் அறியாமையில் உள்ள உங்களை சித்தர்களாகிய நாங்கள் உங்களை வழிநடத்த வந்திருக்கின்றோம். நாங்கள் உரைப்பதைக் கேட்டு செயல்படுத்தி பயன்பெறுவீர்களாக. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.